ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திடீர் ஆய்வு. மாணவர்களுக்கு எடை குறைந்த முட்டை வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் பயிலும் 350ற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றன. 30 லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி வளாகத்தில் சுற்றுச்சுவர் மற்றும் ஃபேவர் பிளாக் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அதிமுகவை சேர்ந்த ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளி வளாகத்தில் உள்ள சத்துணவு மைய கூடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு சாப்பிட்டார். அப்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் முட்டையின் எடை குறைந்து இருப்பதாகவும் புல்லட் முட்டை வழங்கப்படுவதும் தெரியவந்தது. இதுகுறித்து ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, அரசு பள்ளியில் சத்துணவு மைய கூடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது எடை குறைந்த முட்டையை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதை தெரியவந்தது. தலா முட்டை 46 கிராம் முதல் 52 கிராம் வரை இருக்க வேண்டும் என்பது அரசு விதி. ஆனால் 38 கிராம் எடையில் அதிக அளவில் முட்டை உள்ளது. இந்த முட்டைகளில் அரசு முத்திரை இல்லாமல் கலப்பட முட்டைகள் இருப்பதாகவும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை உள்ள புல்லட் முட்டைகளை கலந்து மாணவர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். அதேபோல் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் காலை 8:30 மணிக்கு தொடங்கப்பட உள்ளதால் சுற்றுவட்டார கிராம பகுதியில் இருந்து போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் மாணவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவித்தார்.
ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் ஆத்தூர் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்றைக்கி ஆய்வுக்காக வந்திருந்தேன். ஆய்வில் பார்த்த பொழுது இந்த காம்பவுண்ட் சுவர்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து ஆய்வு செய்த பொழுது இந்த காம்பவுண்ட் சுவரில் சிறு குறைகளாக இருந்தது, அதை நிவர்த்தி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த சத்துணவு கூடத்தை ஆய்வு செய்த பொழுது சத்துணவு கூடத்தில் முட்டைகள்லாம் ஆய்வு செய்தோம். அந்த முட்டையில் ஆய்வு செய்து பார்த்தபோது இந்த புல்லட் முட்டை அப்படிங்கிறத சொல்லி அந்த புல்லட் முட்டையை வந்து கலந்து விட்றாங்க. அந்த புல்லட் முட்டையை பார்த்தோம்னாக்கா அது ஒரு 38 கிராம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 46 கிராம்லேருந்து 52 கிராம் வரலும் இருக்கணுங்கிறது அரசு விதி. ஆனால் நிறையா முட்டையில் பார்த்தோம்னா அரசு சிம்பிளே கிடையாது. வெறும் பெயிண்ட் அடிச்சு இது சும்மா தடவி இருக்கிறாங்க. சில முட்டைகளில் அந்த அடையாளமும் இல்லை. இது ஊட்டச்சத்து பற்றாக்குறை உள்ள முட்டையை வந்து கலந்து விடுறதாக நான் இப்போ ஆய்வு செய்ததில் பார்த்து நிறையா முட்டை அந்த மாதிரி இருந்தது. அதை நான் பார்த்து ஆய்வு செய்துட்டு சொல்லியிருக்கிறேன். அதை மேலதிகாரிகள் எடுத்து சொல்கிறேன், நீங்கள் மேலதிகாரிகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்க்குறேன். அதே போல்.